Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, புரியாமல் இருப்பவர்களுக்கு புரிய வைக்கலாம். புரியாது போல் நடிக்கும் உனக்கு நான் எப்படி புரிய வைப்பது? ஒரு இடத்திற்கு சென்றால் உனக்கு அவமானங்கள் கிடைக்கும். தேவையில்லாத இடத்தில் போய் உன்னுடைய மற்றவர்களுடைய செய்தியை சொல்லாதே என்றெல்லாம் பலமுறை சொல்லியும் இப்பொழுது சரியான நேரத்தில் மாட்டிக்கொண்டு விழித்து கொண்டிருக்கிறாய். உனக்கு ஒன்று தெரியுமா? யாரிடமும் எதையும் பேசாமல் இருக்கும் வரைதான் நீ தைரியமாக இருக்க முடியும். உன்னிடம் எந்த பாரமும் இல்லாமல் இருக்கும். நீ யாரிடமாவது எதையாவது பேசிவிட்டால் நிச்சயமாகவே உன் தைரியம் இழந்து விடுவாய். ஏனென்றால் எல்லோ எல்லாரும் இருக்கிறார்கள் என்று நாம் ஒரு செயல் செய்வோம். ஆனால் பிரச்சனை என்று வரும் பொழுது யாரும் வந்து உதவி செய்ய மாட்டார்கள். அப்படியா என்று கேட்பார்கள். நீ போய் ஒரு தடவை சொல்லிப்பார். அப்படியா அப்படியா என்று சொல்லி அவர்கள் வார்த்தைகளை மாற்றி விட்டு போய் கொண்டிருப்பார்கள். நீ என்ன நினைத்திருக்கலாம், அவர்கள் இருக்கார்கள், காப்பாற்றி விடுவார்கள், அவர்கள் நம்மளுக்கு உதவி செய்வார்கள், எப்பொழுதானாலும் உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொன்னார்கள், அதனால் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் நமக்கு வந்து உதவி செய்வார்கள், நாம் அவர்கள் இருக்கும் பொழுது நாம் ஏன் பயப்பட வேண்டும் என்று தைரியமாக நீ அனைவரிடமும் பேசுகிறாய். ஆனால் இப்பொழுது உனக்கென்று ஒரு பிரச்சனை வரும் பொழுது அவர் உனக்கு எந்த உதவிகரமும் நீட்டுவது கிடையாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எப்பொழுது யாருடைய உதவி வேண்டுமோ அப்பொழுது உனக்கு அந்த உதவி கிடைத்தால்தான், சரியான சமயத்தில் கிடைக்கும் பொழுதுதான் அதை பயன்படுத்தி கொள்ள முடியும். இவர்கள் அப்படியெல்லாம் இல்லை. உன்னுடைய பயன்பாட்டிற்கான அனைத்திற்கும் இது தேவையில்லாத விஷயமாக ஆகிவிட்டது. பிறகு அவர்கள் உதவினால் என்ன, உதவாவிட்டால் என்ன என்பது போல் ஆகிவிட்டது. நீ நினைக்கலாம், இன் யார் மூலமாவது நமக்கு உதவி கிடைக்காதா, யாராவது நமக்கு வந்து உதவி செய்ய மாட்டார்களா என்று. நிச்சயமாக யாரும் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் உதவி என்று நீ போய் நின்ற அடுத்த நொடியே அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். ஆனால் இதை பற்றி ஒன்றும் தெரியாது என்பார்கள். இல்லை என்றால் உன்னை கண்டும் காணாமல் அவர்கள் வேறு பாதையில் போய்க் கொண்டிருப்பார்கள். அப்படியே அவர்கள் வீட்டிற்கே நீ சென்றால் கூட பட்டும் படாமல் பேச ஆரம்பித்து விடுவார்கள். அப்படியா அப்படியா என்று கேட்கும் பொழுதே நீ தேவையில்லாமல் வந்துவிட்டோமோ என்று எழுந்து வரவேண்டியிருக்கும். இப்படிதான் சூழ்நிலைகள் உள்ளது. நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே யாரும் இருக்கிறார்கள் என்ற தவறான முடிவை மட்டும் எடுத்து விடாதே. தக்க சமயத்தில் அவர்கள் உதவி கொடுக்கவில்லை என்றால் உன் பொழப்பு மிகவும் மோசமானதாகிவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது அனைவருக்கும் பொருத்தமாக இருக்கும். அதுபோல்தான் நீ செய்த தைரியமாக யாரோ செய்வார்கள் என்று முட்டாள்தனமாக குருட்டு தைரியத்தில் செய்த இந்த செயலானது இன்று உன்னை பாதிக்கிறது. நீ கவலைப்படாமல் இரு என்றுதான் நான் உன்னை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் என் நிச்சயமாக சூழ்நிலைகள் சரியில்லாத யாராலும் கவலைப்படாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் ஒரு விஷயத்திற்குள் போய்விட்டோம் என்றால் எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்றுதான் எதிர்பார்ப்பார்கள். நிச்சயம் அதுவும் உனக்கு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதிலிருந்து தப்பிக்கும் நிலை எப்பொழுது வரும் என்று நீ காத்திருப்பாய். அது நிச்சயமாக வரும். இந்த வாராகி உனக்கு நடத்தி தருவேன். இந்த வாராகி தாய் உன்னை சும்மா விட்டு விட மாட்டேன். உனக்கு நல்லது செய்வேன். நிச்சயம் பார். நல்லது செய்வதற்காக தான் காத்து கொண்டிருந்தேன். என் குழந்தை கஷ்டப்படுவதையோ சோகமாக இருப்பதையோ இந்த வாராகி என்றுமே பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். இந்த வாராகியின் குழந்தையான உன்னை எங்கு வைத்து பார்க்க வேண்டுமோ அங்கு வைத்து தான் பார்ப்பேன். அப்படி இருக்கும் பொழுது நீ தேவையில்லாத குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு இந்த அன்பான தாயிடம் வந்து சரணடைந்து விடு. உனக்கு அனைத்தையும் தருவதற்கு நான் இருக்கிறேன். இந்த வாராகியானவள் நல்ல விஷயத்திற்கு உடனே உதவி செய்யக்கூடியவள். ஏதாவது தீங்கு என்று வந்தால் தேவையில்லாத விஷயத்திற்கெல்லாம் வந்து முன்கூட்டியே நிற்க மாட்டாள். உனக்கு நிற்கிறேன் என்றால் உனக்கு உன்னுடைய தேவையானது மிகவும் அவசியமானது, மிகவும் தேவை தேவையுள்ள விஷயம். உனக்கு இப்பொழுது உதவி செய்தே ஆக வேண்டிய மனநிலைமையில் நீ இருக்கிறாய். எப்படியாவது வந்து இந்த நம் தாய் வாராகி காப்பாற்றி விடமாட்டாளா அப்படி என்று பரிதவித்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக அனைத்தையும் செய்வதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். நிச்சயம் உன்னை காப்பாற்றுவேன். கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னை உன்னை கை கொடுக்கவும் கை தூக்கி நிமிர்த்து விடவும் நான் இருக்கிறேன். இதற்காக நான் சொல்வதையெல்லாம் அனைத்தையும் நீ காதில் வாங்கி கொள்ள வேண்டும். பிறகும் சொல்கிறேன், தேவையில்லாத எந்த செயல்களுக்கும் செல்லாதே. தேவையில்லாத எந்த வார்த்தையையும் விட்டுவிடாதே. இப்பொழுது நீ பேசிக்கொண்டிருக்கும் வார்த்தைகளானது மிகவும் கடுமையானது. அப்படியெல்லாம் யாரிடமும் ஒப்பித்து விடாதே. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன். நிச்சயம் நல்ல வழியை காட்டுவேன். உனக்கான நல்ல காலம் மிக விரைவிலேயே வரும். இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கும் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நிச்சயம் பார், நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும். உன்னை தேடி வரும் பொழுது இந்த வாராகியை நீ மறக்காமல் இரு. அதுதான் முக்கியமான விஷயம். உனக்கு நல்லதுதான் நடக்கும், நல்லதே நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாமல் எந்த செயல்களுக்கும் சென்று விடாதே. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை என்றுமே நீ மறந்து விடாதே. உனக்கு இந்த வாராகியின் துணை என்று வேண்டுமோ, எந்த நிமிடம் வேண்டுமோ, எந்த நாளில் எந்த மணித்துளியில் வேண்டுமோ அப்பொழுது நீ என்னை அழைத்து பார். உடனே உன் அருகில் நின்று இந்த வாராகி அனைத்து செயல்களையும் முடித்து உன்னை காப்பாற்றுவேன். எனக்கு நீ குழந்தை, நான் உனக்கு தாய். இதில் எந்த பாகுபாடும் கிடையாது. உன்னை காப்பாற்றி கரை சேர்ப்பதுதான் என்னுடைய வேலை. நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருக்கும்.
எந்த சூழ்நிலையிலும் கலங்கி உன் வாழ்க்கையை சிதறடித்து கொள்ளாதே. உனக்கு நல்ல நேரம் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. ஒரு கெட்ட நேரம்தான் எல்லாரையும் தொடரும் என்று நினைத்து விடுகிறார்கள். அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு நல்ல நேரமும் நல்ல நேரமும் நிச்சயமாக தொடர்ந்து கொண்டு தான் வரும். அந்த தொடர்ந்து கொண்டு வரும் பொழுது ஒரு நல்ல நேரமானது நல்ல வேளைகளில், ஏனென்றால் நல்ல வேளைகளில் தான் அது நம்மை தேடி வரும். அப்படி வரும் பொழுது அது நம்மிடமே இருந்துவிடும், தொடரும். அந்த தொடரானது நம்மை முன்னேற்றும் பாதையில் அழைத்து செல்லும். எப்பொழுதுமே தொடரும் வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்க வேண்டும். உன்னை விட்டிட மாட்டேன், உன்னுடனே இருப்பேன். உனக்கு நல்ல காலம் வரும் வரையும், உனக்கு நல்ல காலம் நடந்து கொண்டிருக்கும் வரையும். நீ நினைக்கலாம் நல்ல காலம் வந்துவிட்டால் வாராகி விலகி விடுவாள் என்று. நிச்சயமாக இல்லை. உனக்கு நல்ல காலம் வருவதே நான் உனக்கு வந்தவுடன் தான். பிறகு எப்படி விலகுவேன்? உனக்கு நல்லது செய்வதற்காக தான் இந்த வாராகி வந்து நிற்பேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரம் மிக அருகிலேயே வந்து உன்னை காப்பாற்றும். நான் உனக்கு உதவி செய்வேன். நீ எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் வருந்தி நீ உன்னையே உன்னையே தாழ்த்தி கொண்டு எங்கும் நிற்காதே. உனக்கு தெரியாமல் செய்த சில தவறுகளை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. மனிதனானவன் தெரியாமல் தவறுகள் செய்யலாம். ஆனால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். திரும்பவும் அந்த தவறுகளுக்குள் போகக்கூடாது. இதுதான் மிக முக்கியமானது. தவறு செய்யாத மனிதன் இல்லை. ஆனால் திருத்திக் கொள்ளாமல் மனிதன் இருக்கக்கூடாது. அதுதான் மிகவும் முக்கியம். அனைவருக்குமே இது பொருத்தமானதாக இருக்கும். அதுபோலதான் நீயும் தேவையில்லாத தவறுகளை செய்துவிட்டால் அதிலிருந்து மீண்டு வெளியில் வந்துவிட வேண்டும். அதற்காக நான் தவறே செய்ய மாட்டேன் என்று சொல்ல முடியாது. அவர்கள் வெளியில் வராமல் இருந்தால்தான் வாழ்க்கை புதைந்து போய் வீணாக ஆகிவிடும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையை வீணடித்து கொள்ளாமல் மிக சிறப்பானதாக வாழ்வதற்கு இந்த வாராகி உனக்கு உதவி செய்வேன். எப்பொழுதுமே இந்த வாராகி உன்னை பத்திரமாக பார்த்து கொள்வேன். இந்த வாராகியை நம்பு. உனக்கான நல்ல நேரம் நிச்சயம் இந்த வாராகி மூலமாகவே உனக்கு கிடைக்கும். உனக்கு நல்லதே நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வாராகி சொல்வதை நம்பினால் இந்த பதிவை கேள். உனக்கான நல்ல நேரம் மிக அருகில் வந்து உன்னை காப்பாற்றும் நேரம் இது. தேவையில்லாத சிந்தனைகளுக்குள் போய் உன்னை நீ வீணடித்து கொண்டு மிக கவலைக்கு போய்விடாதே. உனக்கு நல்ல நேரத்தில் நல்லதையே நினைத்து நல்ல விதமாக வாழ்வதற்கு கற்றுக்கொள். உனக்கு அந்த வாராகி துணை இருக்கிறாள். நிச்சயமாக நீ நன்றாக இருப்பாய். ஜெய் வாராகி.